ஐயா, உங்களை பற்றி அறிமுகப்படுத்திங்க.
என்னுடைய பேர் வந்து பூவேந்திரன்.
ம்.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுக்கா அக்ரஹாரம் கிராமம்.
ம்.
அக்ரஹாரம் கிராமத்தில் காலேஜுக்கு முன்னாடி இருக்கிறோங்க நாங்கள்.
சரி சரி.
இந்த பில்லு வந்து ஜிஞ்சுவா பில்லு.
ம்.
இது வந்து 10 நாளில் வளர்ந்த வளர்ச்சி. இது 20 நாள் விட்டால் இன்னும் நீளமாக வரும், மாடு சாப்பிடும்.
ஆ. ஆ.
நான் ஆடு சாப்பிட்றதுக்காக 10 நாளில் 10 நாளில் கட் பண்ணுறேன்.
ம்.
இப்போ ஆடு சாப்பிட்றத கண் கூட பார்க்குறதா இருந்தால் அதை குட்டி கிட்ட பாருங்கள் எவ்வளோ விரும்பி சாப்பிடுதுன்ட்டு பாருங்கள். அது குட்டி எவ்வளோ விரும்பி சாப்பிடுது,
ஓஹோ, குட்டியை நல்லா சாப்பிடுது. ஆ ஆ
எல்லாம் விரும்பி சாப்பிடுது. இந்த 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 சீவாங்குச்சி கடை ஒரே ஒரு குச்சி கடை விடுறதெல்லாம் ஆடும் மொத்தமாக சாப்பிட்ருது.
ஆ ஆ.
ரொம்ப முத்திருச்சுன்னா மாட்டுக்கு போட்டோம்னா அந்த முத்தனை குச்சி கடை மாடு ஒரு குச்சி கடை விடுறதில்ல, வேணா பண்ணுறதில்ல, எல்லாத்தையும் சாப்பிட்ருது.
ஆ. ம்.
ஆடு மாடுகளுக்கு கோழி கடை சாப்பிடுது. இது கோழியும் சாப்பிடுது, அது கொத்தியும் சாப்பிடுது, அப்படியே கோழியும் சாப்பிடுது.
கோழி கூட சாப்பிடுதா? அப்படியே கொத்தி சாப்பிடணுமா, அதை வெட்டி போடணுமா? ஆ. ஆ.
அகத்திக்கீரையில் என்ன சத்து இருக்கோ அந்த சத்து மொத்தம் இதில் இருக்குது.
ம். ம்.
கொழுப்பு சத்து, இரும்பு சத்து, தாது எல்லாமே இருக்குது இதில்.
ம். ஆ. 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 ஆ.
அகத்திக்கீரைக்கு பதிலாக இந்த ஜிஞ்சுவா பிள்ளை பயிரெல்லாம் இது வந்து 20 நாள் 25 நாளில் வளர்ந்துச்சுன்னா வயிறு நான் நின்னா வயிறு வரைக்கும் வந்துடுது.
ஆ. ம். ஆ. ஆ, அப்போ அடி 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 கணக்கு சொல்லு. ஒரு 3 அடி வருமா, 4 அடி?
3 அடி, 3 அடி 3.5 அடி வளர்ந்துருது 15 நாளில்.
ஆ, ஒரு 15 நாள்லையே. ம்.
இது வந்து 10 நாளுக்கு தான்.
சரி, ஆட்டுக்கு மட்டும் போடுறீங்களா இல்லை மாட்டுக்கும் போடுறீங்களா?
ஆட்டுக்கும் போடுறது, மாட்டுக்கும் போடுது, கோழிக்கும் தின்னுது.
கோழிக்கும்? கோழியும் சாப்பிடுது.
நல்லா இலையவே நல்லா கொத்தி கொத்தி இலைய சாப்பிட்ருது.
ஆ, சரிங்க. இது எப்படி நடவு பண்ணுறது, எப்படி இது?
நடவு வந்து இந்த குச்சி தான் நடணும்.
இது ஆ ஆ ஆ ஆ
இந்த குச்சியை எடுத்து ரெண்டு கிணவு இருந்தால் போதும். ஒரு கிணவு பூமியில் போகிற மாதிரி ஒரு 3 4 சேர்த்து சேர்த்து சொருகிட்டு தண்ணி விட்டுற வேண்டியது தான்.
ஆ ஆ
இது பார் போட்டு பாரில் நட்டுட்டு தண்ணி விட்டுற வேண்டியது தான்.
ஆ ஆ.
இதுக்கு அதிகமான உரமும் எதுவும் தேவையில்ல.
ம்.
தேவைப்படும் போது கொஞ்சோண்டு ஆட்டு சாணம் போட்டால் போதும். அதுவும் நாங்கள் கொல்லிலே போட்டு பார் மக்க வச்சுக்கிறோங்க.
ஆ. ஆ.
அதுவே எடுத்து கொஞ்சம் போட்டுருவோம், அவ்வளோதான்.
ஆ.
இதுக்கு தனியாக உரம்லாம் எதுவும் போடுறதில்ல. இது உரம் போடாத வளர்கிற பயிர், வறட்சி தாங்கி வளர்கிற பயிர் இது, இந்த பயிர் இது.
ஆஹா. ஆ. ஆ. ஆ.
இன்னொன்று வந்து இந்த சுபா பில்லுன்ட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ.
இதெல்லாம் அறுத்து விட்டுட்டுக்கிறேன்.
ஆ.
அறுத்து விட்டு 4 நாள் 5 நாள் ஆகுது.
ம்.
இந்த சுபா பில்லு வந்து இந்த கோ 4 சூப்பர் நெப்பயிர் மாதிரியே இருக்கும்.
ஆ.
ஆனால் இது அது அந்த ரகம் கிடையாது.
ம்.
சோளத்தட்டு மாதிரி வளராது, கீழே அடர்ந்து படர்ந்து வளரும்.
ம். ஆ.
சரியான பொதுரு வைக்குது.
ஆ.
இது வந்து ஆடும் நல்லா சாப்பிடுது, மாடும் நல்லா சாப்பிடுது.
ஆஹா.
ஆனால் சத்து நல்லா இருக்குது. இதை சாப்பிட்ற ஆடு நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, எந்த நோயும் வராது, அந்த மாதிரி இருக்குது.
ஆ. இது ஜிஞ்சுவாவை ஏதோ மல்லிப்பூவில் ஏதோ ஊடு பயிராக பண்ணிக்கிற மாதிரி பண்ணிக்கிறீங்களா, எப்படி அது?
இது பூச்செடிக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை.
ஆ.
இது நான் நட்ட பின்னாடி கூட பூ வரத்தோம் அந்த வெயில் காலத்தில்.
ஆ.
இப்போ பனிக்காலன்றதுனால பூச்செடி ரெடி பண்ணாமல் அப்படியே விட்டு வச்சுக்கிறேன்.
ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாருக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை.
ஆ.
பூச்செடி பூ வரும்போது அப்படியே தனியாக வந்துடுது.
ஆ.
பெட்ரோல் ப்ரேயரில் மருந்து அடிச்சிங்கன்னா இது மேலே படும், ஜிஞ்சுவா பில்லு மேலே படும்.
ஆ. ஆ.
நாம் வந்து எலக்ட்ரிக் ப்ரேயரில் மருந்து அடித்தோம்னா கீழே கவுந்து அடிக்குது மருந்து.
ஆ. ஆ.
செடிக்கு மட்டும் பிடிக்கிறோம்.
ஆ.
செடிக்கு மட்டும் மருந்து பிடிச்சிட்டு போனால் எந்த எஃபெக்ட்டும் இருக்கிறதில்ல.
ஆ.
இதில் பூவும் அறுத்துக்கலாம். நான் பூ செடியிலே ஊடு பயிராக பண்ணிக்கிறேன்.
ஆ. சரிங்கய்யா. இப்போது உங்கள் இதை பார்த்துட்டு ஜிஞ்சுவா பில்லை பார்த்துட்டு வேறு மாவட்டத்துக்காரர் கேட்டாங்கனாக்கா நீங்கள் எப்படி அனுப்புவீங்க?
ஆ, பார்சலில் அனுப்பிடலாம்.
அனுப்பிச்சிடலாம்.
ஆ, பார்சலில் அனுப்பிடலாம்.
கேட்டால் வந்து அனுப்புகிறீங்க.
கேட்டால் அனுப்பிடலாம்.
சரிங்கய்யா. உங்கள்
இது யாருன்னா நடுறதுக்கு விருப்பம் வந்து மாடு ஆடு வச்சுக்கிறவங்க நடுறதுக்கு விருப்பம் தான் இதுதான் நடுறது.
ஆ. ஆ.
விதை பயிரே இதுதான். இதை அடி விட்டு வச்சுக்கிறோம்.
ஆ.
இது விதைக்காகவே ரெண்டு பேர் கேட்டாங்க, ஏற்கனவே வாங்கி போய் நட்டுக்கிறாங்க.
ஆ.
இதை விட்டு வச்சுக்கிறோம். யாருன்னா கேட்டாங்கன்னா இதை அறுத்து அப்படியே கட்டு கட்டி பார்சல் பண்ணிடலாம்.
சரிங்கய்யா. உங்கள் தொலைபேசி நம்பரை சொல்லுங்கய்யா.
என்னுடைய தொலைபேசி நம்பர் 9787 46 25 74.
ம். ம். ஆ, நன்றிங்கய்யா.
ஓகே.